வாழ்க்கை போய்விடுகிறோம், பாதி பேருக்கு பாதிக்கு மேல் இருக்கும் மீதி வாழ்க்கை தான் இருக்கிறது. இது இந்த நிதர்சனமான வரிகள் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நிறைய பேருக்கு இங்க பாதி வாழ்க்கை தான் இருக்கு. அது எப்படிப்பட்ட பொருளாதார ரீதியா இருக்கலாம், இல்ல மன வாழ்க்கையா இருக்கலாம், கல்வி வாழ்க்கையா இருக்கலாம், இல்ல வேலையா இருக்கலாம். ஆனா பாதி வாழ்க்கை தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க சொல்லியிருப்பாங்க. நம்புதல் அப்படிங்கிற தலைப்பு, எப்படி நம்புகிறோமோ வாழ்க்கை அப்படி, அவ்வளவுதான், இவ்வளவுதான் வாழ்க்கை அப்படிங்கிறத ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க. அதுக்கு அடுத்தது கயிறும் காற்றும். கயிறின் நீளமும் காற்றின் தூரமும் தானே பட்டத்தின் உயரம். ஆனால் எல்லோரும் பட்டம் பறப்பதாகத்தான் சொல்கிறோம், கவனிக்கப்படுவதே இல்லை கயிறும் காற்றும். நிறைய இடத்துல நம்ம உயர்ந்துட்டோம் அப்படின்னா உயர்ந்த மனிதர்களை பத்தி தான் பேசுவாங்களே தவிர அந்த ஏற்றி விட்ட ஏணிகளை மறந்துட்டு நம்ம பாட்டுக்கு பயணிக்க ஆரம்பிச்சிருவோம். இவங்க இந்த இடத்துக்கு வந்துட்டாங்க அப்படிங்கறதான் எல்லாருமே சொல்லுவாங்களே தவிர யார் ஏற்றி விட்டாங்க அப்படிங்கிறத நிறைய பேர் பேசுறதே இல்லை அப்படிங்கிறது. இன்னும் சில மாதம் அப்படிங்கிற தலைப்பு, பண்டிகையில் ஏதோ பொய் சொல்லி கடன் வாங்கி தன் பிள்ளைகளுக்கு பட்டாசு வாங்கி கொடுத்தாள் அவள். வெடித்து முடிந்ததும் தீபாவளி முடிந்தது. எல்லோரும் உறங்கி விடுவார்கள் இருவரை தவிர. ஒன்று அவள், இன்னொன்று அவள் வாங்கிய கடன். இது பல ஏழை குடும்பங்கள்ல நடக்கிற ஒரு கதையா இருந்தது. அதனால எனக்கு இது பிடிச்சது. ஆஹ் இன்னொன்னு வந்து நடப்பதெல்லாம் நன்மைக்கே அப்படிங்கிற வாசகத்தை எல்லா நேரங்கள்லயும் நான் நம்பிக்கிட்டு தான் இருக்கேன். என்னுடைய ஆசிரியர்கள் சொன்ன மாதிரி எல்லாம் நல்லதுக்கு தான் அப்படிங்கிற தலைப்பு. என்றோ ஒரு நாள் எப்படியும் தோணும், என்றோ ஒரு நாள் எப்படியும் தோணும், எல்லாம் நல்லதுக்கு தான் போல என்று. அன்று வரை எப்படியேனும் போய்விட வேண்டும். யாரும் இன்றி ஏதுமின்றி தனித்து விடப்பட்டாலும் எப்படியேனும் போய்விட வேண்டும். இப்படி எல்லாரும் நம்பி நம்ம போக ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நிச்சயம் நமக்கான இலக்குல ஏதோ ஒரு நாள் நம்ம நின்றுடுவோம் அப்படிங்கிற நம்பிக்கையோட பயணிக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த கவிதையினுடைய சாராம்சமா இருக்கும். யார் அப்படிங்கிற தலைப்பு, பேசினால் முடிந்துவிடும் பிரச்சனை தான் அது, ஆனால் யார் பேசுவது? இதுதான் பல உறவுகள்ல இருக்கிற பிரச்சனை. எல்லாம் சாதாரண பிரச்சனை தான், ஆனா யார் பேசுறது அப்படிங்கிறதுலதான் வாழ்க்கை அப்படியே ஓடிடுது. வாழ்க்கை முடியும் எனில் கடந்து போங்கள், அடுத்த கரையிலும் உங்களுக்கான கதை இருக்கிறது. அதனால் என்ன அப்படிங்கிற தலைப்பு. இது கொஞ்சம் சிரிப்பாகவும் இருந்தது, அழுகையாகவும் இருந்தது, சிந்திக்கிற விதமாகவும் இருந்தது. கல்யாணம் ஆகி போன காதலனை கூட பார்க்க முடிகிறது, கடன் வாங்கி போன புத்தகங்களை தான் பார்க்க முடிவதே இல்லை. நிறைய நேரங்கள்ல இது நிறைய பேருக்கு நடந்திருக்கும். அஹ் அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா வேண்டாம் அப்படிங்கிற தலைப்பு. எல்லோரிடமும் ஒரே கேள்விகளை கேட்காதீர்கள், இங்கு எல்லோருக்கும் வாழ்க்கை ஒரே மாதிரி இருப்பதில்லை. இது ரொம்ப பிடித்திருந்தது எனக்கு. ஏன்னா கேள்வி கேட்பதற்காகவே சமூகம் தயாராக இருக்கும், ஆனா எல்லாருக்குமான வாழ்க்கையும் வாய்ப்புகளும் இங்க ஒரே ஒரே மாதிரி இருக்கிறது இல்ல அப்படிங்கிறதுக்கான க-, தலைப்புல இது எழுதப்பட்டிருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அனாதை அப்படிங்கிற தலைப்பு. தேநீரை உயிராக நினைத்து கொண்டாடும் மனிதர்கள் கூட ஒரு தேநீர் கோப்பையின் கடைசி சொட்டு ஈரத்தை அனாதையாகத்தான் விடுகிறார்கள் அப்படிங்கிறது. என்னதான் பிடிச்சிருந்தாலும் ஏதோ ஒரு கணத்துல அதை அப்படித்தான் விடுவாங்க. உறவுகளும் அப்படிதான், ரொம்ப பிடிக்கும், இவங்க உயிர், இவங்க எல்லாமே என்னால வாழ முடியாது, இவங்களால இவங்களை நினைக்காம என்னுடைய வாழ்வின் நொடிகள் போகாது அப்படின்னு சொல்லுகின்ற நபர்கள் கூட ஏதோ ஒரு நொடியில நம்ம என்னடா நம்ம தனித்து விடப்பட்டுட்டோமோ அப்படிங்கிற எண்ணத்துல கொண்டு வரலாம். ஆனா அதையும் கடந்து வாழ்க்கை போனா வாழ்க்கை நல்லாதான் இருக்கும் அப்படிங்கிறத சொன்ன கவிதை இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. முன்புக்கு இப்பொழுது அப்படிங்கிற தலைப்பு. முன்புக்கு இப்பொழுது இன்னும் பள்ளங்கள் கடக்கிறேன், முன்புக்கு இப்பொழுது இன்னும் பொறுப்புகள் சுமக்கிறேன், ஆனால் முன்புக்கு இப்பொழுது வலிகள் மட்டும் குறைந்து விட்டன. இது ரொம்ப யதார்த்தமா இருந்தது. பள்ளங்கள் ஜாஸ்தி ஆயிடுச்சு, பொறுப்புகள் அதிகமாயிடுச்சு, ஆனா வலி மட்டும் எப்படி குறையும் அப்படின்னா, வலிக்கு மேல வலி வந்துட்டே இருந்தா அழுகை பேரழுகையா மாறும். அந்த அழுகை ஒரு கட்டத்துல அமைதியா மாறி சிரிப்பா மாறிடும். அந்த சிரிப்பு ஆனந்தமா மாறி ஆனந்தம் பேரானந்தமா மாறிடுங்கிறத அவங்க அழகா கவிதை வரிகள்ல சொல்லியிருக்காங்க. அன்பு எனும் பெரும்போதை அப்படிங்கிற தலைப்பு. அன்புள்ள ஆண்களுக்கு நீங்கள் ஏன் அழ யோசிக்கிறீர்கள்? அன்புள்ள பெண்களுக்கு அடுப்பங்கரை உங்களுக்கு மட்டும் எப்படி அலுத்து போவதில்லை? அன்புள்ள அப்பாக்களுக்கு அன்பை வாய் திறந்து சொன்னால்தான் என்ன? அன்புள்ள அம்மாக்களுக்கு கிழிந்த தோசைகளும் அதிகம் கருப்பான சப்பாத்திகளும் உங்கள் தட்டுக்கு மட்டுமே வருகிறதே, அது எப்படி? வள்ளுவரே, காதலை விட்டு ஏன் காமத்து பாலை தந்தீர்? எல்லாவற்றிற்கும் காரணம் அன்பெனும் பெரும்போதை. அன்பே பெரும் போதைதான் அப்படிங்கிறத ரொம்ப அழகா இந்த கவிதையில சொல்லியிருப்பாங்க அண்ணா. நாமுவின் சாயலில் அப்படிங்கிற ஒரு கவிதை. எல்லா நேரங்களிலும் துணை தேடி பழகி கொண்டால் தனிமை பயமுறுத்த ஆரம்பித்து விடும். எல்லா சண்டையிலும் சமாதானத்திற்காய் காத்திருக்கின்றன ஏதோ ஒரு இதயம். எல்லா பெண்ணும் ஏதோ ஒரு மாதத்தின் ஏதோ ஒரு ஏழு நாளில் ஒரு முறையேனும் நினைத்து விடுகிறாள், ஏன் பெண்ணாய் பிறந்தேன் என. எல்லா பேருந்துகளிலும் ஏதோ ஒரு காதல் விதை விதைக்கப்பட்டுள்ளது. எல்லா இடவு வீட்டிலும் மரணத்தை விட பெரிதாய் வேறு சில பிரச்சனைகள் சேர்ந்து விடுகிறது. எல்லா காதலிலும் இன்னும் தீர்ந்து போவதே இல்லை முத்தங்கள். எல்லா புத்தகத்திலும் யாரோ ஒருவர் தொலைந்து கொண்டே இருக்கிறார்கள் இன்னமும். எல்லா அம்மாக்களும் ஒரு முறையேனும் சொல்லிவிடுகிறார்கள், நீ என் பிள்ளையே இல்லை என. எல்லா மௌனங்களிலும் ஏதோ ஒரு உண்மையும் வலியும் போராடி கொண்டே இருக்கிறது இன்னமும். இன்னமும் நாடாளுமன்ற நாற்காலிகளை விட டீக்கடை பெஞ்சுகளில் அதிகம் பேசப்படுகிறது அரசியல். இன்னமும் இருக்கவே செய்கிறார்கள் விலை கேட்கும் ஆண்களும் விலை வைக்கும் பெண்களும். இன்னமும் அம்மாக்களின் தட்டுக்கு போகும் உணவை பிள்ளைகளின் பசியே தீர்மானிக்கிறது. இப்படியாக இன்னும் கவிதைகள் எழுதி கொண்டுதான் இருக்கிறார்கள் வருமானம் ஈட்ட வக்கில்லாத வளைந்து கொடுக்காத எழுத்தாளர்கள்னு அவரை பத்தி அவரே எழுதிக்கிட்ட ஒரு கவிதை. ஒரு நாள் வாழுங்கள், இங்கு பலராலும் சம்பாதிக்க முடிகிறது, காப்பாற்றிக் கொள்ளத்தான் முடிவதில்லை பணத்தையும் உறவையும். நம்ம எல்லாருமே சம்பாதிக்கிறோம், ஒரு கட்டத்துல ஏதோ ஒரு காரணத்தின் காரணமாக அதை நம்மளால காப்பாத்திக்க முடியறதில்ல.
எப்படி அப்படிங்கிற ஒரு தலைப்பு. நான் யார் என்பதை நானே இன்னும் தெரிந்து கொள்ளவில்லை, நான் யார் என்பதை நானே இன்னும் தெரிந்து கொள்ளவில்லை, நீங்கள் எப்படி முடிவு செய்தீர்கள்? இந்த தலைப்பு சமுதாயத்தை பத்தி கேட்கறதான ஒரு தலைப்பாகத்தான் நான் பார்த்தேன். நேற்று அப்படி இல்லை அப்படிங்கிற தலைப்பு. அவர்கள் இப்படித்தான் என யாரையும் முடிவு செய்து விடாதீர்கள், நேற்று அவர்கள் அப்படி இல்லை. மனிதர்கள் நிறம் மாறலாம், கருத்து மாறலாம், மனம் மாறலாம், மாறிட்டே இருக்கலாம் அப்படிங்கிறதுக்கான இதுதான். கருப்பு அப்படிங்கிற தலைப்பு எனக்கு ரொம்ப பிடித்தது. ஏற்கனவே நம்முடைய குடும்பத்துல பதிவு செய்தேன். சினிமாவில் கருவாச்சியை விட பெரும்பாலும் வெள்ளச்சியே நாயகி ஆகிறார்கள். வரலாறும் கூட வழிகளை கருப்பு நாளாகவே வைத்திருக்கிறது. துக்கம் எனில் இன்னும் கருப்பையே ரிப்பன் ஆக்குகிறார்கள். இன்னும் ஏன் சில கடவுள்களுக்கும் கூட கருப்பு ஆகாதாம். அம்மா சொல்லி இருக்கிறாள், அப்படி என்ன பாவம் செய்ததோ இந்த கருப்பு. எனக்கு இது ரொம்ப பிடித்தமான கவிதையாக இருந்தது. அன்புள்ள பாரதிக்கு அப்படிங்கிற தலைப்பு. ஓடி விளையாடு பாப்பா என்று எழுதினாயே, யாரோடு விளையாட என்று ஏன் எழுதவில்லை? ஒருத்தியை சொந்தக்காரனிடம் விளையாட அனுப்பினேன், ஒருத்தியை பக்கத்து வீட்டுக்காரனிடம் விளையாட அனுப்பினேன், வேறொருத்தியை உடன் படிக்கிறவனிடம் விளையாட அனுப்பினேன், இன்னொருத்தியை அண்ணன் என்று நம்பி விளையாட அனுப்பினேன். நீ சொன்னதை நம்பிதான் ஓடி விளையாட அனுப்பினேன் பாரதி. ஒருத்தி கூட வீடு திரும்பவில்லை. களவாடப்பட்ட துப்பட்டாக்களின் எண்ணிக்கைகள் தான் இருக்கிறது. கை வைத்தவர்களும் காணவில்லை. கை வைத்தவர்களுக்கான காயத்துக்கும் இன்று வரை நீதி இல்லை அப்படின்னு பெண் பிள்ளைகளுடைய பாதுகாப்பை சொல்றதா இந்த கவிதை முடிஞ்சுக்கும். பார்த்து கொள்வேன் அப்படிங்கிற தலைப்பு அன்பினுடைய சுவாரஸ்யத்தினுடைய உச்சகட்டமா நான் இதை பார்த்தேன். உன்னை எப்படி பார்த்து கொள்வேன் என்றெல்லாம் எனக்கு தெரியாது, ஆனால் எப்படியும் பார்த்து கொள்வேன் என்று தெரியும் அப்படின்னு இந்த கவிதை முடிஞ்சிருக்கும். அதுக்கு அடுத்தது பிரித்து வையுங்கள். இந்த தலை இந்த தலைப்புக்கான வரிகளும் ரொம்ப அழகா படிக்க படிக்க நம்மளையே மறந்து போகிறதா இருக்கும். எங்கெல்லாம் செருப்புகள் சேர்ந்திருக்கிறதோ பிரித்து வையுங்கள். எல்லா கடிகாரங்களிலும் இனி முட்கள் இடைவெளி விட்டு இருக்கட்டும். இனி தாளை தொடாமல் பேனா எழுதட்டும். இமையில் இருந்து விழியை கொஞ்சம் விலக்கி வையுங்கள். பட்டன்களை துளையோடு இணைப்பதை இன்றோடு நிறுத்தி விடுங்கள். பூவிடம் வாசத்தை பிரியுங்கள். குழலிடம் இசையை பறியுங்கள். இனி பட்டம் கயிறில்லாமல் பறக்கட்டும். படகு துடுப்பில்லாமல் கடக்கட்டும். பகலில் இருந்த சூரியனையும் இரவில் நிலவையும் தனிமைப்படுத்துங்கள். அவன் இல்லாத என்னை போல இனி யாவும் இருக்கட்டும். எப்படி எங்களுடைய பிரிவு இருக்கிறதோ அதே மாதிரி இந்த இயற்கையில எதெல்லாம் பிரிச்சு வைக்க முடியாதோ அதெல்லாம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நினைத்து அவர்கள் எழுதினது. யாவுமாய் அப்படிங்கிற தலைப்பு. என் உலகம் நீ, உனக்குள் தான் என் வாழ்க்கை என்றேன். அது எப்படி தனி ஒருவன் உலகம் ஆக முடியும் என்று கேட்டான். தொட்டியில் நீந்தும் மீனுக்கு அந்த கண்ணாடி நீர் தானே கடல். அந்த மாதிரிதான் நீதான் என் உலகம் அப்படிங்கிறத சொன்னேன். வா அப்படிங்கிறத தலைப்பு. யாரை பார்த்தாலும் நீயாகவே தெரிகிறாய், யாரை பார்த்தாலும் நீயாகவே தெரிகிறாய், அதற்கு நீயே வந்து விடலாமே அப்படின்னு முடிச்சிருவாங்க. நீ மட்டும் ஏன் அப்படிங்கிற தலைப்பு. கொரோனா கூட alpha, beta, gamma, delta, Omicron என தன்னை மாற்றிக்கொள்ள முயற்சிக்கிறது. நீ மட்டும் ஏன் அதே பிடிவாத பிடிவாதத்தோடு இன்னும் இருந்து கொண்டிருக்கிறாய் அப்படின்னு அவங்களுடைய அன்பினுடைய நேசத்தை சொல்றதாக இருக்கும்.
கேட்டதே இல்லை அப்படிங்கிற தலைப்பு. தலைவலியில் கிடக்கிறேன், சரியாகி விடும் என்று நீ சொல்லும் போதெல்லாம் சரியாகி விடு என்று கேட்கணும் போலதான் இருக்கு என் மனசுக்கு அப்படின்னு சொல்லி. என்னிடத்தில் உன்னிடம் அப்படிங்கிற தலைப்பு. எத்தனை முறை கரை நிராகரித்தாலும் அலை மீண்டும் மீண்டும் வருகின்றன. கிழித்து எறிபவருக்கும் சரியானதையே சொல்லுகின்றன கேலண்டர் அட்டைகள். மிதித்து கொண்டே இருந்தாலும் சுமப்பதற்காகவே காத்திருக்கின்றன காலடிகள். உன் நிராகரிப்புக்கு பின்னான என் அன்பும் கிட்டத்தட்ட இப்படிதான், அவ்வளவுதான். நீ எத்தனை முறை நிராகரித்தாலும் எத்தனை முறை தூக்கி எறிந்தாலும் எப்படி அவையெல்லாம் தன்னுடைய வேலையை செய்து கொண்டிருக்கிறதோ அப்படியே நானும் செஞ்சுட்டு போவேன் அப்படின்றது. காதல் வாக்குறுதி அப்படிங்கிற தலைப்பு. ஆறை கிழிக்கும் பாறைகளுக்கும் ஆறே ஆறுதல் சொல்கிறது. நான் கல்லாய் கிழித்த பல நாளில் நீ யாராய் இருந்து அரவணைத்தாய். என்னை யாரோ என்று விளக்காமல் என் யாவும் ஆகி உடன் இருந்தாய். தேகம் தீரும் நாள் வரையில் உன் தேவை தீர்க்கும் நிலை வேண்டும். காலம் காமம் கடந்த பின்னும் நான் இதே காதல் தர வேண்டும். காதல் அப்படிங்கிறது வெறும் காமமோ இல்ல வெறும் இந்த பேச்சுவார்த்தைகளோ கிடையாது. அதையும் கடந்து அதை நான் உனக்கு தந்துட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வாழ்க்கை அப்படிங்கிற தலைப்பு. இந்த வாழ்க்கையை அறத்தோடு வாழ்வதற்கு பெரிதாய் ஒன்றுமே தேவைப்படுவதில்லை. நம்ம அறத்தோடு வாழணும்னா நிம்மதியா வாழ்ந்துட்டு போலாம். இன்னொருவர் மதிக்கிற மாதிரி வாழ்வதற்கு தான் அத்தனை கருமைகளும் இந்த சமூகத்தில் தேவைப்படுகிறது. அது ஜாதியா இருக்கட்டும், மதமா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், இல்ல பொருளாதார ரீதியான செயல்பாடா இருக்கட்டும், அதெல்லாம் தேவையில்லாம நம்ம வாழ்ந்தோம்னா எப்படியோ வாழ்ந்துக்கலாம். நான் இப்படிதான் அப்படிங்கிற தலைப்பு. நீங்கள் என்னை உங்களுக்கு பிடித்த மாதிரி எப்படி எப்படியோ இருக்க கேட்கிறீர்கள். நான் இப்படித்தான், நீங்கள் எப்படி கேட்டாலும் நான் இப்படித்தான் அப்படின்னு சொல்லி அந்த கவிதை வரிகள் முடிஞ்சிரும். இப்படியே நான் இப்படியே இருந்து கொள்கிறேன், நீங்களும் அப்படியே இருந்து கொள்ளுங்கள். நாம் எப்படி எப்படியோ இருப்பதற்கு இப்படியே இருந்து விடலாம் அப்படின்னு சொல்லி இந்த கவிதை முடியும். ரொம்ப அழகா யதார்த்தமா தான் இதை எழுதியிருப்பாங்க. இந்த கவிதை புத்தகத்தினுடைய இறுதி இறுதி பக்கங்கள்ல சினிமா பாடலை வந்து அவங்களுடைய மெட்டுக்கள்ல அவங்களுடைய வார்த்தைகள்ல அந்த சினிமா பாடலுடைய மெட்டு எடுத்து எழுதியிருப்பாங்க. அதுவும் ரொம்ப அழகா இருக்கும். அண்ணாவை முடிஞ்சா இந்த அரங்கத்திற்கு அறிமுகப்படுத்தி நிச்சயமா நம்ம முடிஞ்சா இங்கேயும் ஒரு நாள் நம்ம கூப்பிட்டு பேசலாம் அப்படிங்கிறதான். இந்த கவிதைகள்லாம் ரொம்ப அழகா இருக்கும். இந்த புத்தகம் பார்ப்பதுதான் அவங்களும் அண்ணா இது தெரிஞ்சான்னா அதை தெரிஞ்சுக்கிட்டான்னா பார்ப்பதுதான் தெரிகிறது அப்படின்னு. இந்த வரிகள் ஏன் பார்ப்பதுதான் தெரிகிறத வந்து நான் ஒரு அரங்கத்துக்கு எடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டேன் அப்படின்னா, நிறைய எழுத்துக்கள் என்னை அள வச்சிராது. அப்படி என்னை அள வச்ச சில எழுத்துக்கள்ல என்னையே மறக்க வச்சு படிக்க வச்ச சில எழுத்துக்கள்ல நான் கொஞ்சம் புத்தகம் தான் படிச்சிருப்பேன். முழுமையா படிச்ச புத்தகம்னா ரொம்ப குறைவுதான். அதுல பார்ப்பதுதான் தெரிகிறது. என் மனசை எனக்கே அப்படியே கண்ணாடி போட்டு காட்டுற மாதிரி இருக்கும். வாழ்க்கை இவ்வளவுதான். ஆஹ் எவ்வளவு கடினமான பாதைகள் இருந்தாலும் சிரித்து கொண்டே பேரானந்தத்தோடு கடந்து போவோம். நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்ற நம்பிக்கையோடு வாய்ப்பளித்த அன்பார்ந்த நெஞ்சங்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.